சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக 3 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 7:48லேருந்து 8:18, காலை 8:18 வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில் சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது 30 நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த 30 நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த 30வது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். மீன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் விசுவாவசு வருஷம் 2025 எப்படி இருக்குங்கிறத விலாவரியாக பார்ப்போங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ராஜயோக அமைப்பை, அதுவும் விபரீத ராஜயோக அமைப்பை தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். என்ன சொல்லுவாங்க, கட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அது விபரீத ராஜயோகம்ங்கிற ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய ப்ளஸ் ஆகுதா உங்களுக்கு. அடுத்ததாக நாலாம் இடத்திலே உங்களுக்கு நல்லதை செய்யவே மாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதர் என்ன செஞ்சிடறாருன்னா குரு பகவான் அவரும் அதிசாரத்தில் 5க்கு போயிட்டார். அப்போது நல்லதை செஞ்சுத்தான் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு அவரும் மாறிட்டார். அப்புறம் தரேன் அப்புறம் தரேன், இன்றைக்கி என்ன உனக்கு அவசரம், அப்புறம் கொடுக்குறேன் அப்புறம் கொடுக்குறேன்னு உங்களுக்கு கால தாமதம் செய்து கொண்டிருந்தார் குரு பகவான். நீங்கள் கேட்குறத உடனே கொடுக்காம அள்ளியும் கொடுக்காம தாளத்தையும் தாழ்த்தி தாழ்த்தி கொண்டு கொண்டு போய் அப்பப்போ கிள்ளி மட்டும் கொடுத்து கொண்டு இருந்தக்கூடிய குரு பகவான் சரிப்பா வரேன்ப்பா அள்ளி அள்ளி தந்துடுறேன்ப்பான்ட்டு உங்களை தள்ளி அள்ளி தரக்கூடிய ஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார். அதனால் யார் தடுத்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை இனிமேல் தடுக்கவே முடியாது. நீங்கள் கேட்டதை கொடுக்கவே போகிறார் குரு பகவான். அதில் கெட்டவராக இருந்த சூரிய பகவானும் மறைஞ்சிட்டார். கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகம்னு பேர் இதுக்கு. அப்பேற்பட்ட யோகத்துக்கு கொண்டு வந்து உங்களை விட்டுட்டார். இப்போ யோகம் நீங்கள் நினச்சா நினைக்கலாம்னா உங்களுக்கு ஒரு யோக பலன் கிடைக்க போகுது. மீனராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் உயரப்போகுது, அபரிமிதமான வளர்ச்சிகள் அடைய போகிறீங்க. 12இல் இருக்கக்கூடிய ராகு சனி, அவர் வக்ரமாகிறாரு சனி பகவான். ராகு எப்போதுமே வக்ரம்தான். அதனால் வெளிநாடு செல்லணும்னு ஆசைப்படக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாடு யோகம் வருது. அதி உன்னதமான லாபங்கள் ஏற்படுது. ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்திலே போகிறார். அதே மாதிரி ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறார். கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த முதல் 15 தேதிகளுக்கு இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் திருமண தடையினால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடும். அதாவது சுக்கிரன் வீட்டிலே புதன், புதன் வீட்டிலே சுக்கிரன். அதனால் திருமண தடைகள் விலகும். பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோக பலன்கள் உள்ளே. ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்க இன்னொரு வேலையை ஊடுபடியாக செய்யக்கூடியது. 2-3 பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆட்சி பலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. திறமைகளை வளர்த்துக்கொள்ள போகிறீங்க. அபரிவிதமான ஏற்றமான சூழ்நிலைகள் ஏற்படுது. இஷ்டபோகம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. ஏற்றமான சூழ்நிலைகள் மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த காலத்தில் என்ன அப்படின்னா, முக்கியமாக சொன்னோன்னா முருகனுடைய வழிபாடு மிக அவசியம். உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பண்ணுறாரு. அதனால் முருகனை வழிபாடு பண்ணினா கைமேல பலன் அதிகமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கே வந்து கந்த சஷ்டி முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த 6 தினங்கள் அது எப்போலேருந்து ஆரம்பிக்கணும்னா 22/10லேருந்து 27/10 6 தினங்கள் இருக்குது. அதுக்கு மறுநாள் முருகனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கூடிய நாள். இதுமாரி நல்ல நாள்லாம் முருகனை போய் வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர் கொண்ட கிருத்திகை வருதுங்க, அது முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நவம்பர் 6ஆம் தேதி கிருத்திகை வருது. மறுபடியும் கிருஷ்ணபக்ஷ சஷ்டி நவம்பர் 10ஆம் தேதி வருது. இந்த மாதிரி தினத்திலலாம் முருகனுக்கு கந்தசஷ்டி பாராயணம் செய்வது அல்லது வந்து வேல்மாறல் படிக்கிறது, விரதம் எடுக்கிறது, அது மாதிரி விஷயங்களை செஞ்சு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அதிகமான நன்மைகள், அதிகப்படியான பல சுகங்கள் ஏற்படும். சிவாய நமக.